எங்க ஊரு மாரியம்மா முத்துமாரி, எங்க ஊரு மாரியம்மா முத்துமாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. எங்க ஊரு மாரியம்மா முத்துமாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. அடைக்கலம் தாயே நீ அருள் புரிவாயே, அடைக்கலம் தாயே நீ அருள் புரிவாயே, சங்கரி நீயே சக்தியும் நீயே. அடைக்கலம் தாயே நீ அருள் புரிவாயே, சங்கரி நீயே சக்தியும் தாயே. சாமுண்டி ஈஸ்வரியாய் சிரிப்பவள் நீயே, சாமுண்டீஸ்வரியாய் சிரிப்பவள் நீயே, எங்களுக்கான குல தெய்வமும் நீயே, எங்களுக்கான குல தெய்வமும் நீயே. குங்குமத்தில் மங்களமாய் குடியிருக்கும் உமையவளே, குங்குமத்தில் மங்களமாய் குடியிருக்கும் உமையவளே, வாரி வாரி அருளை வழங்கும் ஸ்ரீதேவியே. குங்குமத்தில் மங்களமாய் குடியிருக்கும் உமையவளே, வாரி வாரி அருளை வழங்கும் ஸ்ரீதேவியே. எங்க ஊரு மாரியம்மா முத்துமாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. மாவிளக்கை உன்னை மாவிளக்கேற்றி உன்னை கும்பிடுகிறோம், மனைவிளக்காக நீ ஒளி தர வேண்டும். மாவிளக்கேற்றி உன்னை கும்பிடுகிறோம், மனைவிளக்காக நீ ஒளி தர வேண்டும். வேப்பிலையில் சிரிப்பவளே வேண்டும் வரம் கொடுப்பவளே, வேப்பிலையில் சிரிப்பவளே வேண்டும் வரம் கொடுப்பவளே, காக்க வேணும் எந்த நாளும் பூவாடைக்காரி, காக்க வேணும் எந்த நாளும் பூவாடைக்காரி. சிலம்பொலியோடு முழங்குது மேளம், உன் அழகிய காட்சி அது அற்புத கோலம். சிலம்பொலியோடு முழங்குது மேளம், உன் அழகிய காட்சி அது அற்புத கோலம். தொழுவோர்க்கெல்லாம் என்றும் துணை வரும் சூலம், தொழுவோர்க்கெல்லாம் என்றும் துணை வரும் சூலம். ஓங்காரி ரீங்காரி உலகையாளும் மாகாளி, ஓங்காரி ரீங்காரி உலகையாளும் மாகாளி. நல்லதெல்லாம் நடத்தி வைக்கும் கருமாரியே, நல்லதெல்லாம் நடத்தி வைக்கும் கருமாரியே. எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. அடைக்கலம் தாயே நீ அருள் புரிவாயே, சங்கரி நீயே சக்தியும் நீயே. அடைக்கலம் தாயே நீ அருள் புரிவாயே, சங்கரி நீயே சக்தியும் நீயே. எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி. எங்க ஊரு மாரியம்மா முத்து மாரி, ஏழைகளை காத்தருளும் மகமாயி.